ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர்யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் ஆணி மாத தேய்பிறை பஞ்சமி date and timing and நம்மளோட வழிபாட்டு முறைகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் அழுத்துங்க. நம்ம வீடியோவில் தொடர்ந்து வாராகி அம்மனின் பஞ்சமி நாட்களையும் இன்னும் ஆஷாட நவராத்திரி ஆன்மீக குறிப்புகள் எல்லாமே வீடியோஸ் போட்டுட்ருக்கேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வருங்க. பஞ்சமி திதியில் வாராகி தேவியை நம்ம மனசார வழிபட்டோன்னா எதிர்ப்புகள் எல்லாமே துவம்சம் செய்வாளுங்க. தீய சக்திகளையும் அடித்து விரட்டுவாள். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தாங்க அன்னை வாராகி. அன்னைக்கு பிடித்த நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், கருப்பு, பவழ நிறம், சங்கு பூக்களும் கருந்துளசி வில்வமும் அன்னைக்கு ஏற்றதுங்க. பௌர்ணமி நாளில் அன்னையின் வலிமை கூடும் என்று புராண கதைகள் சொல்கின்றன. பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை வழிபடலாங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளேயே வீட்டில் வாராகியை நினச்சி நம்ம வழிபடலாம். வாராகி அம்மனுக்கு நம்ம வைக்க வேண்டிய நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ரொம்பவே அவங்களுக்கு பிடித்தமான ஒன்று. இன்னும் எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாசி, செங்கரும்பு, ஆமை வடை இன்னும் அன்னைக்கு பிடிச்சமானதுன்னு சொல்லுவாங்கங்க. வராகி அன்னையை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளுக்கும் மறைந்து விரோதிகள் கூட நண்பர்கள் ஆவாருங்க. வராகம் எனப்படுவதே பன்றியின் அம்சங்க. விஷ்ணுவின் அவதாரங்களில் இதுவும் ஒன்று. அன்னை வாராகி பன்றி முகத்தோடு காட்சி அளிப்பவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்பிகையின் முக்கிய மந்திரியாகவும் விளங்குகிறாங்கங்க. இவங்களுக்கு கண்கள் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குங்க. இது சிவனின் அம்சமாகவே கருதப்படுதுங்க. அஞ்சு பஞ்சமி அல்லது அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில நம்ம தேங்காய் முடியில் நெய்விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட்டோன்னா நம்ம நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடுங்க. இந்த ஆனி மாதம் புதன்கிழமை வருதுங்க. புதன்கிழமைகளில் வழிபட நம்ம கடன் பிரச்சனை எல்லாமே தீருங்க. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருபவள் நம்ம வாராகி அன்னைங்க. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்களும் வழக்குகளில் சிக்கியவர்களும் வாராகி அம்மனை வழிபட்டு நிறைய பலனடைஞ்சிருக்காங்கங்க. வாராகி என்றாலே வரம் என்று தாங்க பொருள். வெள்ளை மொச்சை பருப்பை தேனு நெய்யும் கலந்து நம்ம படைக்கலாங்க. இதனால் தன விஷயம் ஏற்படுங்க. இப்படி நம்ம செய்கிறதுனால நம்ம வியாபாரமும் விருத்தியாகுங்க. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடை, அதாவது கருப்பு உளுந்த வடைங்க நெய்வேத்தியமாக நம்ம செய்யலாங்க. நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமானதுங்க. மிளகும் ஜீரகமும் கலந்த தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்ட பாலுங்க, கருப்பு எள்ளுருண்டை, இந்த மாதிரி உங்களால் என்னென்ன முடியுமோ அதை நெய்வேத்தியத்தெலாம் வைங்க. நான் இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். உங்கள் கையில் என்ன இருக்கோ அதெல்லாமே நெய்வேத்தியமாக வைங்க.
முக்கியமாக எதுவுமே செய்ய முடியலனாலும் சுக்கும் வெல்லமும் சேர்த்து பானகம் வைங்க. ஞாயிற்றுக்கிழமைகளை வாராகியை நம்ம வழிபட்டோம்னா நோய்கள் தீருங்க. திங்கட்கிழமைகளை வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளை வாராகி அன்னையை வழிபடலாங்க. கடன் தொல்லைகள் தீர புதன்கிழமை வழிபடலாங்க. குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமை வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வழிபட நினைத்த காரியம் கைகூடுங்க. ஜூன் மாதம் பஞ்சமி தேதி எந்த நாள் அன்று வருகிறது பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று பதினொன்றுக்கு தாங்க ஆரம்பிக்குது. செவ்வாய்க்கிழமை அதனால் வழிபட முடியாதுங்க. புதன்கிழமை தான் நம்ம பஞ்சமி நாளாக வச்சுக்கணும். அன்னைக்கு கூட என் எந்த டைமிங் வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க. நம்ம எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பஞ்சமி வழிபாடை நம்ம நிறைய பேர் பண்ணுவோம். நீங்கள் முடிஞ்சளவு ஒரு எட்டரைக்குள்ளேயே வழிபாடை முடிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் பூஜை பண்ணலாங்க. முதல் நாளே வந்து பூஜை ரூமு, varahi amman படம் எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஐந்து செம்பருத்தி பூ இல்லை ஒரு செம்பருத்தி பூ கிடச்சாலும் வைங்க. செவ்வரளி பூக்கள், ஏன்னா அன்னைக்கு சிவப்பு நிற பூக்கள் ரொம்பவே பிடித்தமானதுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சிவப்பு நிற பூவையாவது அம்மனுக்கு வைங்க. முக்கியமாக அஞ்சு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உங்களோட தீராத கடனும் தீர நல்லெண்ணெயில் நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது அந்த அம்மனுக்கு மனம் குளிர்ந்து நம்ம கடன் தொல்லையிலேருந்து நம்மளை விடுபட வைப்பாங்கங்க. நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்கங்க. ஏன்னா விரதம் இருக்கிறவங்களும் விளக்கு போடலாம், விரதம் இல்லாதவங்களும் விளக்கு போடலாங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, சிஸ்டர் நான் விரதம் இருக்கலை பூஜை செய்யலாமான்னு சொல்லிட்டு. விரதம் இருக்கிறதுக்கும் பூஜை செய்கிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைங்க. நீங்கள் விரதம் இருக்கிறதுன்றது அவங்களோட உடலை பொறுத்து தாங்க இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், மயக்கம் வரும், பிபி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க விரதத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களால் முடியுன்ற பட்சத்தில் ஒரு வேளை தண்ணி குடிச்சோ இல்லை ஒரு வேளை டிஃபன் சாப்பிட்டோ நீங்கள் விரதத்தை இருக்கலாங்க. எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் நம்மளோட உடல் தூய்மையும் மன தூய்மையும் தாங்க இங்கே முக்கியம். வராகி அம்மனோட மூல மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொல்லுங்கள். நான் என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கேங்க, ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். நீங்கள் வராகி அம்மனோட மூல மந்திரத்தை சொல்லும் பொழுது varahi amman கண்டிப்பாக உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாங்கங்க. இதே மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இல்லை இருபத்தோரு முறை இல்லை பதினோரு முறை சொல்லலாங்க. உங்களால் எத்தனை வாட்டி சொல்ல முடியுதோ ஒற்றைப்படை கணக்கில் நீங்கள் சொல்லுங்கள். பூஜை அறையில் தான் உட்காந்து சொல்லணுன்றது அவசியம் இல்லைங்க. உங்கள் மனசு கஷ்டமாக இருக்கும்போது இல்லை வெளியே ஏதாவது நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட varahi amman வழி செய்வாங்கங்க.
அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா ஆஷாட நவராத்திரி வருதுங்க. அந்த ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமி திதியும் வருதுங்க. ஸோ ஆஷாட நவராத்திரி விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக விரதம் இருந்து அன்னையை வழிபடுங்க. ஆஷாட நவராத்திரி பற்றிய வீடியோ நான் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கையுமே நான் ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் விரதம் இருக்க முடியலைனாலும் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி நாளில் கண்டிப்பாக விரதம் இருந்து நீங்கள் பூஜை செய்யுங்க. உங்களுக்கான பலன் உங்களை தேடி வருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் வாராஹி அம்மன் கோவில் இருந்து உங்களால் போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சமி திதி அன்று வாராஹி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஐந்து அகல் விளக்கு இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வாங்க. வேலைக்கு போகிறவங்களால கோவிலுக்கு போய் வழிபட முடியாது, டைம் இருக்காது. ஆனால் வீட்டில் இருக்கீங்க அப்படின்ற போது உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கோவில் போயிட்டு வாங்க. நான் வந்து சென்னையில் இருக்க வானகரத்தில் வராகி அம்மன் கோவில் இருக்குன்னு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த கோவில் பற்றி டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நான் ஐ கார்ட்லேயும் தரேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த கோவிலோட அட்ரஸ் எல்லாமே தரேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது வராகி அம்மன் கோவில் சென்னையில் இருக்குதுன்னு தெரிஞ்சதுனாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாராகி அம்மன் பற்றி ரெகுலராக நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங் அண்ட் thank you.